Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான காரசாரமான சளி தொல்லையை போக்கக்கூடிய மிளகு ரசம் தாங்க எப்படி சிம்பிளாக வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் ஜீரகம், மூணு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு பச்சை மிளகாய், ஆறு காய்ந்த மிளகாய் சின்ன சைஸ், கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி தேவையான அளவு, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், பூண்டு ஒரு பத்து பல், ரெண்டு தக்காளி, கடுகு உளுத்தம்பருப்பு, ஒரு சிறிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்காங்க, எண்ணெய் ரெண்டு ஸ்பூன், பெருங்காயத்தூள் தேவையான அளவு. வாங்க இப்போ நம்ம ரசத்துக்கு முதல்ல மிளகு ரசம் வைக்கிறதுக்கு இடிக்கல்ல எடுத்து இடிக்கல்ல நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். மூணு டீஸ்பூன் மிளகை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஜீரக மிளகை நல்லா இடிக்கல்ல நல்லா இடிச்சிடுங்க. மிக்சியில் அரைக்கிறதோட இந்த மாதிரி நீங்கள் இடிக்கல்ல அரைச்சி செய்கிறப்ப ரசத்தோட வாசனை சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை நல்லா மசிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு ஜீரகத்தையும் மிளகையும் மசிச்சு வச்சுக்கலாங்க. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. பூண்டை வந்து நான் தோல் நீக்காமல் தாங்க சேர்க்குறேன். தோலோடு சேருங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்றப்ப தோலை நீக்கிட்டு ஈஸியாக சாப்பிட்லாம். ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக உடச்சி போட்டு அதையும் ஒன்றும் பாதியமாக தட்டிக்கலாங்க. காய்ந்த மிளகாய் மூணு ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒன்றும் பாதியமாக தட்டிடுங்க. பாருங்கள், நான் எப்படி தட்டுறேனோ அந்தளவுக்கு தட்டினா போதுங்க. அப்போ தான் அந்த ஜீரகம் மிளகோட வாசனை நல்லா இறங்கி நமக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு தட்டிக்கிங்க. இதில் ரெண்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இடிக்கல்ல இடிச்சிக்கிங்க. இப்போ நமக்கு மிளகு, ஜீரகம், பூண்டு, பச்சை மிளகாய், காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து இடித்தது வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு திரும்ப வந்து நம்ம அதே இடிக்கல்ல வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ரெண்டு தக்காளியை கழுவிட்டு அதில் சேர்த்துட்டு நல்லா இடிச்சிக்கிங்க. தக்காளி இந்த மாதிரி இடிக்கல்ல இடித்து சேர்க்குறப்ப மிளகு ரசமாக இருந்தாலும் நீங்கள் நார்மலாக ரசம் வச்சாலுமே ரொம்ப சுவையாக இருக்குங்க. கையால் கரைக்கிறதோட இந்த மாதிரி இடித்து சேர்த்திங்கனாலும் மிக்சியில் அரைக்கிறதோட இந்த மாதிரி இடித்து சேர்த்திங்கன்னா சுவை சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. இப்போ வாங்க அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ரசத்தை கூட்டி வச்சிடலாம். ஒரு வாணல் வச்சுக்கிறேன். வாணல் சூடான பிறகு மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் காயணும். எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம வச்சுருக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், பெருஞ்சீரகம் சேர்ந்த கலவை ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற காய்ந்த மிளகாய் மூணு சின்ன காய்ந்த மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துக்கிறேன். இடித்தப்போ ஒரு ப பச்சை மிளகாய், மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்தங்க. இப்போ மீதி இருக்கிறத சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விடுங்க. இப்போ பச்சை மிளகாயும் காய்ந்த மிளகாயும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இடிக்கல்ல தட்டி வச்சுருக்கிற ஜீரகம், மிளகு, காய்ந்த மிளகாய், பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு மிதமான தீயில வச்சு அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் வறுத்துக்கலாங்க. ஒரு சில பேர் ஜீரகம் மிளகெல்லாம் தனியாக வறுத்து அரைப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயில் வதக்குனாலே போதும், அதோட பச்சை வாசனை போயிடுங்க. இப்போ நல்லா அதோட பச்சை வாசனை போய் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இடிக்கல்ல தட்டி வச்சுருக்கிற தக்காளி விழுதை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி விழுதை ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா வதங்கணுங்க. தக்காளி வதங்குறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். மிதமான தீயில வச்சு வதக்குங்க. தக்காளி வதங்குறப்ப ரசத்துக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளியும் சீக்கிரம் வதங்கி வரும். அதனால் இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு தக்காளியை மிதமான தீயில வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ நான் வதக்கிட்டேன். இப்போ வதங்கின பிறகு நம்ம வந்து ரசத்துக்கு ஒரு சிறிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை ஊற்றணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் பெருங்காயை கட்டியாக போட்டிங்கன்னா எண்ணெயில் பொரிக்கிறப்பயே போடுங்க. நான் தூள் ஆட் பண்ணுறதுனால இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ஒரு சிறிய நெல்லிக்காய் சைஸ் புளி தண்ணியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த ரசம் வைக்கிறேங்க. நீங்கள் அதிகமாக வைக்கணும்னா இந்த அளவுகளை கூட்டிக்கலாங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி, நார்மல் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண பிறகு ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ரசம் கொதிக்க ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகும். நான் வச்சுருக்க அளவுக்கு இந்த ரசம் வந்து நம்ம சளி இருமல் இருக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி மிளகு ரசம் நல்லா காரமாக வச்சு சாப்பிட்டோன்னு வச்சிங்களேன் சாதத்து கூட நம்மளுடைய சளி சீக்கிரமாக நமக்கு ரிலீஸ் பண்ணி கொடுக்குங்க வெளியில். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு ரசம் இந்த மாதிரி கொதி வந்துருச்சு. கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தலைகளை மேலே போட்டுக்குங்க. நான் கொத்தமல்லி தழை போட்டதை வீடியோ எடுக்க பதிவிட மறந்துட்டேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மிளகு ரசம் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.